Hello viewers, welcome to Salem Elampillai Sarees. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற sarees soft pure cotton sarees. காட்டனில் கொண்டு வந்திருக்கோம். அது பியூர் காட்டன், silk காட்டன் கிடையாது. டிசைன்ஸ் இதில் எல்லாமே ஆயில் பிரிண்ட் டிசைன்ஸ், மாவு டிசைன்ஸ் கிடையாது. ஸோ இது வந்து உங்களுக்கு துவைச்சாலும் வாஷ் பண்ணாலும் போகாது. இதில் நீங்கள் ஒரு சாரீஸ்லேருந்து எத்தனை சாரீஸ் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். செலக்டிவ் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ரெகுலர் வியர்க்கு மோஸ்ட் மோஸ்ட் கம்ஃபர்டபுள் சாரீ, ரொம்ப லோ ப்ரைஸ். அதுவும் இந்த லெவல் குவாலிட்டிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் கலெக்ஷன் அண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பர்ச்சேஸாக உங்களுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome viewers, இன்னைக்கு நாம பார்க்க போகிறது பியூர் காட்டன் சாரீஸு. இது எல்லாமே கலர் காம்பினேஷன் கான்ட்ராஸ்ட்டும் வரும், சேம் சாரீ ஃபுல்லாக ஒரே கலரும் வரும். எல்லா சாரிலையும் ஒவ்வொரு பீஸ் காமிக்கிறோம். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பர் வீடியோக்கு மேலே கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ஒரு கம்மி ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே pure cotton sarees, silk cotton கிடையாது, பியூர் காட்டன் சாரீ. இந்த ஸ்டிஃப்னர் இருக்கிறதுனால அது வந்து நல்லா மொட மொடன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தது ஒரு மஸ்டர்ட் கலர், நெக்ஸ்ட்டு ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர். இது ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது, ரெண்டு சைடுமே வரும். இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டு, இதோட டிசைன்ஸ் பிரிண்ட்டில் கொடுத்துருப்பாங்க, ஆயில் பிரிண்ட்டு. ஸோ அது வாஷ் பண்ணால் போகாது. சாரீ ரொம்ப நல்லாயிருக்கும், மெது மெதுவாக இருக்கும். காப்பர் சரியில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதில் கான்ட்ராஸ்ட் வந்து வெந்தய கலரில் வருது. அடுத்து ஒரு அழகான லைட் கலர், மஸ்டர்ட் கலர். இதெல்லாமே கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெகுலராக ஜாப்க்கு வேர் பண்ணுறவங்க, ப்ளஸ் வீட்டில் இருந்தாலும் சாரீ போ உடுத்தி இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா டைமுக்கும், விண்டர் சம்மர் எல்லா சீசனுக்கும் ஏற்ற வகையில் இருக்கும். Cotton saree, pure cotton. Design பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு ராயலான கலர், ப்ளூ கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதில் பிரிண்ட் கலர் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான சாரீஸு. இதெல்லாமே ப்ரைஸ் ரொம்ப லோ ரேட்டில் கொடுத்துருக்கோம். இந்த ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டு. நீங்கள் எத்தனை சாரீ வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். அடுத்து ஒரு ப்ளூ கலர், அழகான ப்ளூ, சூப்பராக இருக்குது கலரு. அதுக்கு அந்த ரெட்டிஷ் மெரூனில் பிரிண்ட் கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் கூட நம்ம ப்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சுருக்காங்க. அதுலேயும் பிரிண்ட்டு, பார்டர்லையும் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர், இது ஒரு டீல் க்ரீன். டீல் க்ரீனுக்கு ரெட் கலரில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ரெட் அண்ட் க்ரீன், ரொம்ப ஒரு அழகான கலர். பல்லு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு செந்தூரா கலர் வருது. ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். பார்டர் வர மாதிரி சாரியோட எண்டிங்கில் ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. பைப்பிங் பார்டர் ஒரு பிங்க் கலரில் வந்திருக்கு.
இதெல்லாமே பியூர் காட்டன் சாரீஸு. ரொம்ப மைல்டாக வாஷ் பண்ணலாம். ட்ரை பார்த்தீங்க அப்படின்னா சன் ட்ரை வேண்டாம், நிழல்லையே ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஒரு ப்ளூ கலர், ப்ளூ கலருக்கு ரெட் கலர் மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீனில் வருது. முந்தியில் மட்டும் ப்ளூ அண்ட் க்ரீனில் வரும். ரொம்ப ஒரு அழகான கலர், ரொம்ப ஒரு அழகான சாரீ. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே ப்ளவுஸ் வரும். எல்லா சாரிக்கும் ப்ளவுஸ் அட்டாச்சு. கான்ட்ராஸ்ட் பல்லு வந்தால் மட்டும் ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். அடுத்து ஒரு தக்காளி கலர், ரொம்ப ஒரு அழகான கலர், ரொம்ப சூப்பராக இருக்குது கலர். அதுக்கு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பிரிண்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லேயே வருது, ப்ளூ அண்ட் க்ரீனில் வருது. சாரியோட full view piping border contrast கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிரிண்ட்டு போகாது, இந்த ஆயில் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் பண்ணது. ஸோ போகாது. சாரி ரொம்ப மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்து ஒரு Rexona colour border saree, equal size border ரெண்டு சைடுமே வரும். அதுக்கு ஒரு மெஜந்தா கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஜரி யூஸ் பண்ணது பூரா காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பிரிண்ட் க்ரீ க்ரீன் அண்ட் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. பல்லுவில் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான காம்பினேஷன். என்ன சாரீ கேட்குறீங்களோ அதே சாரீஸ் தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். டிசைன்ஸ் முதற்கொண்டு எதுவுமே மாறாது. ஃபோட்டோஸும் இருக்குது, நீங்கள் ஃபோட்டோஸும் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். அடுத்து ஒரு டீல் க்ரீன், ரொம்ப ஒரு அழகான கலர். அதுக்கு மெரூன் கலர் மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட், ரொம்ப சூப்பராக இருக்குது. பிரிக் கலர், ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. பிங்க் கலர், நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர். சாரியோட ஃபுல் வியூ ஃப்ளவர் பேட்டர்னில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர், ஒரே மாதிரி பார்டர் ரெண்டு சைடும் வரும். சாரியோட ஃபுல் வியூ ஒரு ஜரி மாதிரி கொடுத்து அதில் பார்டர் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. கலர் பாருங்கள், இது வந்து சாரி ஃபுல்லாக ஒரே கலர் தான் வரும். ப்ளவுஸும் அட்டாச்சு. நம்ம இதுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே பியூர் காட்டன் சாரீஸு. ஸ்டிஃபாக இருக்கிறதுனால சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ ஸ்டிஃப்னஸ் இருக்கும். ஆனால் சாரீ டச் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு இந்த சாரீஸ் கிடைக்கவே கிடைக்காது. நல்ல ஆஃபர், கிராப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு பிரிக் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது அதோட பிரிண்ட்டு. ரொம்ப ஒரு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி டிசைனில் ரொம்ப ஒரு யூனிக் லுக்கில் இருக்குது. இதுக்கு ஒரு பைப்பிங் பார்டரும் வரும். சிமெண்ட் கலரில் ஒரு பைப்பிங் பார்டர் வரும். பல்லு கலரில் இருக்கிற பிரிண்ட்டு எல்லாமே சாரிக்குள்ளேயும் கொஞ்சம் வந்துடும். ஸோ வந்து எல்லாமே மிக்சிங் கலராக இருக்கும். நம்ம ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் அதில் இருக்கிற ப்ளவுஸ் ஏதாவது ஒன்று நம்மக்கிட்ட இருக்கும், அந்த ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ப்ளைன் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் எதெல்லாம் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ப்ளூ கலர், ஆனந்தா ப்ளூ. அதுக்கும் பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்து அதுலேயும் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க தனியாக. ரொம்ப சாரி ஃபுல்லாக இந்த பிரிண்ட் வந்து சாரி ஃபுல்லாக ஒரே colour, nice colour. And print colour பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் அண்ட் ரெட் ரெண்டு கலர்லேயும் கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே வாட்ஸ்அப் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் சாரீ இன்க்ரீஸ் ஆகும்போது சார்ஜஸும் மாறும். ஸோ அதை நான் மென்ஷன் பண்ணுறேன். அடுத்து ஒரு ரெட் கலர், அதுக்கு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட். பைப்பிங் பார்டரும் ப்ளூ கலர்லேயே வரும். சாரீ ஃபுல்லாக பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன், டார்க் பாட்டில் க்ரீன் மாதிரி வரும். சாரியோட ஃபுல் வியூ முந்தி பாருங்க. ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் ப்ளூ கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு வெந்தய கலர், ரொம்ப ஒரு சூப்பர் கலர், ஒரு எல்லோ ஷேடு கிடைக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு டார்க் க்ரீன் ப்ளவுஸோ இல்லை டார்க் மெரூன் கலர் ப்ளவுஸோ போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ. இது full and full maroon colour and mustard colour, அதில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே கலர், சாரி ஃபுல்லாக ஒரே கலர். பல்லு டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கு. பார்டர் சாரி. அடுத்து ஒரு மெஜந்தா கலர், மெஜந்தா பிங்க், அதுக்கு ப்ளூ கலர், நல்ல ஒரு சூப்பர் காம்பினேஷன். பிரிண்ட் கலர், சாரியோட பாடியில் வர பிரிண்ட் கலரும் ப்ளூ அண்ட் க்ரீன் வரும். சாரியோட ஃபுல் வியூ. பல்லு டிசைன்ஸ் பாருங்க. இதில் maroon and blue, dark navy blue கலரில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க பல்லுவில். Blouse contrast blouse blue colour. அடுத்து ஒரு லைட் அக்வா ப்ளூ கலர், ரொம்ப ஒரு சூப்பர் கலர், இங்கிலீஷ் ஷேடு. சாரியோட ஃபுல் வியூ. அது கான்ட்ராஸ்ட் ரொம்ப ரிச்சாக இருக்குது, சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். ஒரு பிங்க் கலர், அது ஒரு பார்பி பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. சாரியோட உடலில் ஒரு பிங்க் கலர்லேயே ஜரி கொடுத்துருக்காங்க, சாரி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. பைப்பிங் பார்டர் வரும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே. சாரியோட ஃபுல் வியூ. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு கடைசியாக இருக்கிறது. க்ரீன் கலர், இது ஒரு யூனிக் டிசைன், ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு லீஃப் டிசைன்ஸ் மாதிரி. மெரூன் அண்ட் டார்க் நேவி ப்ளூவில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் சாரி, பார்டர் ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் மாதிரி கொடுத்து அதுலேயும் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. சாரி ஃபுல்லாக ஈவன் கலர் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு வெந்தய கலர், சாரி ஃபுல்லாக ஈவன் கலர், ஒரே மாதிரி கலர் வரும். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரி ஜரியில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பார்டர் வருது, பார்டர் பார்த்தா தெரியும். அதில் நே டார்க் நேவி ப்ளூ கலரில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் மாதிரி டார்க் பாட்டில் க்ரீனில் யூஸ் பண்ணி போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பல்லு டிசைன்ஸ் பாருங்கள். ப்ளவுஸ் இன்பில் ப்ளவுஸும் அட்டாச்சு தான், சேம் கலர் சாரியோட கலர்லேயே வரும். அடுத்து ஒரு க்ரீன் கலர், ரெக்ஸோனா க்ரீன் மாதிரி.
அதில் பிரிண்ட்டு ஒரு லீஃப் டிசைன் மாதிரி, அதுக்குள்ளே ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலர் ஜரி வரும், ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க காப்பர் ஜரியில். அழகான ஒரு பார்பி பிங்க்ல contrast contrast pallu and blouse. அடுத்து ஒரு அழகான வெந்தய கலர். இது ஒரு ஷேடு, அந்த ஒரு எல்லோ ஷேட் மாதிரி சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன், கலரு பார்டர் வரும், ஜரி பார்டர், அதில் டிஷ்யூ பார்டரும் ஒன்று வருது. பார்டர் ரொம்ப அழகாக வந்திருக்கு. சாரி ஃபுல்லாக டிசைன்ஸ் பாருங்கள், நல்ல ஒரு ஃபேன்சி டிசைன். சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு க்ரீம் கலர். இது சாரி ஃபுல்லாக ஈ பிளைன் கலராக வரும், ஒரே கலராக வரும். பார்டர் மட்டும் பிங்க் கலரில் வருது. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். ரொம்ப அழகான கலர், சூப்பராக இருக்குது சாரி. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க எங்கே எடுத்ததுன்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த ரேஞ்சுக்கு இந்த சாரீஸ் ரொம்ப ஒர்த்து. பிடிச்சிருந்ததை கிராப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மெஜந்தா கலர் பார்டர் சாரி. இதில் வந்து பார்டர் ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வருது. சாரியோட ஃபுல் வியூ டார்க் ப்ளூ கலரில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்டரில் இருக்கிற ப்ளூ கலர் பார்த்தீங்க அப்படின்னா நூல், அது வந்து பிரிண்ட் கிடையாது. அதுக்கு ஒரு ஆனந்தா ப்ளூ கலரில் டீல் ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான கலர். அடுத்து ஒரு பிங்க் கலர், சூப்பர் பிங்க். சாரியோட ஃபுல் வியூ. இதில் dark green and dark red இதில் வந்து பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான கலர். சாரி ஃபுல்லாக ஈவன் கலர் ஒரே மாதிரி தான் வரும். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு ஃபேன்சியாக ரொம்ப அழகாக இருக்குது சாரீஸ். பார்க்க பார்க்க ரொம்ப பிடிக்கும். சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு ப்ளவுஸ் சேம் கலர், சாரியோட பாடி கலர்லேயே வரும். அடுத்து ஒரு டார்க் ஆனந்தா ப்ளூ கலர் சாரியோட ஃபுல் வியூ. பார்டர் பாருங்க, ஒரு ஜரி பார்டர் மாதிரி வருது, ஆன்டிக் ஜரி மாதிரி வரும். சூப்பராக இருக்குது கலரு. அதுக்கு டார்க் மெரூன் கலரில் உள்ள பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட கலருக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரிண்ட்ஸு அதோட டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. சாரி ஃபுல்லாக ஈவன் கலர் தான். அடுத்து ஒரு ஆலிவ் க்ரீன் கலர். இது ரொம்ப அழகாக இருக்குது கலரு. அதுக்குள்ள மெரூன் கலரில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்டர்லேயும் பாருங்கள், பார்டர் ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் மாதிரி வந்து அதுலேயும் பிரிண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லாக ஒரே கலர், கான்ட்ராஸ்ட் வராது. அடுத்து ஒரு தக்காளி கலர், சூப்பர் கலர். இது நல்ல நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டொமேட்டோ பிங்க்கு. சூப்பராக இருக்குது சாரி. அதுக்கு பிரிண்ட்டு உள்ள டார்க் நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. பார்டர் வருது, பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா யூனிக்காக ஒரு பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது. ஸோ சீரியல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் தான் நிறையா கட்டிட்டு வராங்க. இதெல்லாமே ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்கும், கட்டியிருக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து ஒரு magenta pink colour border saree. Saree ஃபுல்லாக ஒரே கலர் தான், கான்ட்ராஸ்ட் இல்லை. ஜரி ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல ஒரு கிராண்ட் ஜரி மாதிரியும் சாரி பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்கு.
சாயம் போகாது. அடுத்து ஒரு வெந்தய கலர், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுக்கு கான்ட்ராஸ்ட் வருது. சாரியோட print dark navy blue and மெரூனில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ. கான்ட்ராஸ்ட்டும் ப்ளவுஸ் அண்ட் பல்லு ரெண்டுமே கான்ட்ராஸ்ட் கலர். அடுத்து மெஜ மெஜந்தா கலர். டிசைன்ஸ்லாம் வேறு வேறையாக இருக்கும். கலர் கொஞ்சம் ஈவனாக எல்லாம் ஒரே மாதிரி வரும். அடுத்து ஒரு மெஜந்தா கலர், அதுக்கு பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டார்க் க்ரீன் அண்ட் நேவி ப்ளூவில் பிரிண்ட்ஸ் வருது. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு அழகான கலர். சாரியோட பல்லு பல்லு ரொம்ப ஒரு யூனிக் டிசைன். அடுத்து ஒரு ரெக்ஸோனா க்ரீன், நல்ல ஒரு dark Rexona green matte look saree. Colour ரொம்ப பளிச்சுன்னு இருக்காது, பார்க்க நேரில் பார்க்க உங்களுக்கு சாரீ ரொம்ப பிடிக்கும். ஒரு லீஃபி டிசைன்ஸ் மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் வருது, கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு பார்டர் கொடுத்து அதுலேயும் தனியாக வேற ஒரு பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு வெந்தய கலர், ரொம்ப ஒரு அழகான டிசைன்ஸ், மைனூட்டாக சின்னதாக ரொம்ப அழகாக இருக்குது, சிம்பிளாக சூப்பராக இருக்குது. பார்டர் வருது, காப்பர் ஜரி மாதிரி பார்டர் கொடுத்து அதுலேயும் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ராயலாக இருக்குது சாரீ. ரொம்ப எல்லா ஏஜ் குரூப் பீப்புளும் கட்டலாம். யார் கட்டினாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சாரீ ரொம்ப அம்சமாக பொருந்தும். அடுத்து ஒரு லைட் ரெக்ஸோனா கலர், அதுக்கு Barbie pink colour contrast colour கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ. ஒரு லெனின் டிசைன்ஸ் வருது, பார்டர் வரும், காப்பர் ஜரியில் பார்டர் வருது டபுள் சைடும். Print dark maroon colour and பல்லுவில் dark navy blue colour prints கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான கலர், அழகான சாரீ. அடுத்து ரெக்ஸோனா கலர், இதில் பார்டரில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது, copper zari and silver zari ரெண்டுமே வரும். சாரியோட full view dark maroon colour combination கொடுத்துருக்காங்க. அதே மெரூனில் உள்ள பிரிண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும் மெரூன் கலர்லேயே. சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு கனகாமர கலர் மாதிரி வரும். இது அந்த டொமேட்டோ கலர் மாதிரி சூப்பராக இருக்குது கலரு, அழகான கலர். பார்டர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்டர் சாரீ லீஃபி டிசைன்ஸில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியாக உள்ள ஒரு ட்ரையாங்கிள் டிசைன்ஸ், அதுவும் சூப்பராக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து பல்லு டிசைன். அடுத்து லைட் ரெஸ் ரெக்ஸோனா கலர், சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு கான்ட்ராஸ்ட் மட்டும் மெஜந்தா வரும். சாரியோட ஃபுல் வியூ டார்க் மெரூன் கலரில் சார் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா மெஜந்தா கலர்லேயே வந்துடும். அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர், அதுக்கு மெரூன் கலர் காம்பினேஷன். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதே டிசைன்ஸில் தான் சாரீ சென்ட் பண்ணுவோம். டிசைன்ஸ் முதற்கொண்டு கலர் முதற்கொண்டு எதுவுமே மாறாது. என்ன சாரீ புக் பண்ணுறீங்களோ அதே சாரீ தான் வரும். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணுறோம். சாரியோட ஃபுல் வியூ. கான்ட்ராஸ்ட் ஒரு மெரூன் கலர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
அடுத்து ஒரு மாம்பழ எல்லோ கலர், மேங்கோ எல்லோ, ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. ஒரு ட்ரெடிஷ்னல் கலர். அதுக்கு பிங்க் பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு காமான கலர், ரொம்ப டார்க்காக எடுத்து அடிக்கிற மாதிரிலாம் இல்லை, சூப்பராக இருக்குது சாரி. சாரி ஃபுல்லாக ஈவன் கலர், ஒரே கலர், பார்டர் மட்டும் வேறு கலரில் வரும். அடுத்து ஒரு லைட் எல்லோ கலர் மாதிரி சூப்பராக இருக்குது கலரு. அதுக்கு ஒரு ஹனி ஹனி கலரில் பார்டர் வர மாதிரி வரும். சாரியோட ஃபுல் வியூ. ஸோ பெரியவங்களாம் கட்டிகிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்கும். சாரியோட ஃபுல் வியூ டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப ஒரு நல்லா இருக்குது. பார்டர் சாரி, சாரீஸ் ஃபுல்லாக ஈக்குவல் கலர் வரும். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், சாரி ஃபுல்லாக ஒரே கலர், பார்டர் மட்டும் ஜரி பார்டர் வருது. அந்த ஜரி பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளிட்டரியாக இருக்கும், க்ளோவாக இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த ஜரி ஃபீல் கொடுக்கும். சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து பல்லு, சாரி ஃபுல்லாக சேம் கலர், இதில் ப்ளவுஸும் வந்துடும். அடுத்து ஒரு பிங்க் கலர், கான்ட்ராஸ்ட் கலர் வரும். இதில் பல்லு டிசைன் பாருங்க, பல்லு இது ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட்டு பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப லோ ரேட்டில். இந்த சாரீ கண்டிப்பாக இந்த விலையில கண்டிப்பாக வெளியே கிடைக்காது. நல்ல ஒரு ஆஃபர், பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு அழகான ப்ளூ கலர், அதுக்கு ஒரு ரெட் பிரிக் கலரில் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டரில் silver zari and copper zari ரெண்டுமே மாறி மாறி வரும். அடுத்து ஒரு லைட் ரெக்ஸோனா கலர், ரொம்ப ஒரு சூப்பர் கலர். அது கான்ட்ராஸ்ட் பாருங்க, அந்த பிங்க் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனியன் பிங்க் மாதிரி. சாரியோட ஃபுல் வியூ. சாரி ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலர்லேயே வரும். பைப்பிங் பார்டர் வருது இந்த கான்ட்ராஸ்ட் பிங்க் கலர்லேயே, அது இன்னும் நல்லா இருக்கும். அடுத்து ஒரு கோரல் கலர், சூப்பர் கலர். நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சாரீ ரொம்ப பிடிக்கும். சாரியோட full view. Border saree, border வந்து ஜரி பார்டர் வரும், அதுலேயும் பிரிண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே ஒரு ஃபேன்சி அண்ட் யூனிக் டிசைன்ஸாக இருக்கு. அடுத்து மெஜந்தா கலர், இது ஒரு அழகான கலர் காம்பினேஷன். அந்த மெஜந்தாக்கு ப்ளூ ரொம்ப ஒரு சூப்பர் காம்பினேஷன். சாரியோட full view, piping border contrast கலர்லேயே வந்துடும். இது pallu design and contrast plain blouse. Red colour, நல்ல ஒரு மேட் ரெட், சூப்பராக இருக்குது கலரு. அதுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளூ கலர். சாரியோட ஃபுல் வியூ. பிரிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இது pallu design, contrast plain blouse.
அடுத்து ஒரு ஆனந்தா ப்ளூ கலர்லாம் செமையான கலரு, ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குது. பார்டர் டிஷ்யூ பார்டர், டிஷ்யூ பார்டரில் பிரிண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டிஷ்யூ பார்டர் காப்பர் ஜரி. சாரியோட ஃபுல் வியூ. சாரி ஃபுல்லாக சேம் கலர், ஒரே கலர் தான் வரும். அடுத்து ப்ளூ கலர், ப்ளூக்கு மெரூன் கலர் காம்பினேஷன், அழகான காம்பினேஷன். இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் கேளுங்க, ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எவ்வளோ சாரீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலரு. இதுக்கப்புறம் இந்த சாரீஸ் வருமான்னு தெரியல. நல்ல ஆஃபர், பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க.